இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இந்த சவுண்டே கேட்குது இல்லையா? இது மெயின் ரோட்டுக்கும் பக்கத்தில் உள்ள வீடு. மெயின் ரோட்டில் பக்கத்தில் உள்ள வீடுங்க அது. மயிலாடுதுறை டு பூம்புகார் போகிற வழியில் மெயின் ரோட்டில் உள்ள வீடு. தெற்கு பார்த்த வீடுங்க. டூ வீலர் பார்க்கிங் பண்ணிக்கலாம். கார் வந்து சைடில் பார்க்கிங் பண்ணிக்கலாம். சைடில் உள்ள இடத்த மறுபடியும் காமிக்கிறேன்.
அதுதான் கொஞ்சம் இடம் கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு மாடு கீடு வாங்கி வச்சுக்கோ. வருமானம் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு என்ன? பாசம்லாம் அதிகம். தேவையோ ஆவை.
தொள்ளாயிரம் சதுரடியில் கட்டப்பட்ட வீடுங்க இது. தெற்கு பார்த்த வீடு. கார் பார்க்கிங் வசதி உண்டு. வீட்டில் குடியிருக்காங்க. அவங்க பர்மிஷனோட எடுக்கப்பட்ட காணொலி. கார் பார்க்கிங் வசதி உண்டு. டூ பிஹெச்கே அட்டாச் பாத்ரூம் எதுவுமே கிடையாதுங்க. அட்டாச் பாத்ரூம் எதுவும் கிடையாது. இது ஹால், கிச்சன், பூஜை ரூம். இந்த பக்கம் டாய்லெட் இருக்குது. தேவையான லாஃப்ட் வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க. மெயின் ரோடு பல குடியிருப்புக்கு மத்தியில் உள்ள ஏரியாங்க. வீட்டை சுற்றி மேற்கு பக்கம் மூணு அடி கேப் இருக்குது. எல்லாம் முறையாக வாஸ்தோடு கட்டியிருக்காங்க. வீடு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஷெட்டு போட்டிருக்காங்க. சுமார் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடு. வீட்டுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு கார் பார்க்கிங் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்குது. இல்லைன்னா ரெண்டு கடையை கூட கட்டி வைக்கலாம். ரெண்டு கடையை கட்டணும்னா அருமையான இடம் இது. இது வந்து ஒரு கார்னருங்க. கிழக்கும் தெற்கும் பார்த்தா ஒரு கார்னர். இதுவும் ரோடு, அதுவும் ரோடு. மயிலாடுதுறை டு பூம்புகார் போகிற வழியில் இந்த வீடு இருக்குங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட வீட்டு உள்ள வீட்டு மேலே வராது. ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. இது மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகிற வழி.
மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகிற வழியில் அழகு ஜோதி அகாடமி ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. வாங்க மாடி பார்க்கலாம். அழகு ஜோதி அகாடமிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. தெற்கு பார்த்த வீடு. கார் போடுறதுக்கு வசதி, தேவையான வசதி இருக்குது. ஆறு வருஷம் ஆச்சு கட்டி. மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி தான் எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல் கவர் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம், அதில் தொள்ளாயிரம் சதுரடியில் வீடு, டூ பிஹெச்கே, கார் பார்க்கிங் வசதி உண்டு. மெயின் ரோடு பேஸில் இருக்குங்க. இதை நம்ம பார்த்துட்ருக்க தார் ரோடு மெயின் ரோடு பேஸில் இருக்குது. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சமாக நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். பல குடியிருப்புக்கு மத்தியில் இருக்குங்க. மெயின் ரோட்டில் இருக்குது. தெற்கு பார்த்தது, எல்லா வசதியும் இருக்குது. முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஆறு வருஷம் ஆச்சு வீடு கட்டி. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.